முகப்புத்தகம். பொதுவாக முகப்புத்தகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் நண்பர்கள் உள்ளனர். ஏதாவது ஒரு நல்ல தகவலோ அல்லது சிரித்து சிந்திக்கும் தகவலோ போஸ்ட் பண்ணுகின்ற போது குறைந்தபட்சம் நான்கு லைக் மற்றும் நான்கு பேர் மட்டுமே கருத்து பகிர்வார்கள். மற்ற நபர்கள் எல்லாம் எங்கே சென்று விட்டார்கள்? இந்நிலைமை எவ்வாறு உள்ளதெனில், ஆளே இல்லாத ஊருல என் புருஷனும் பண்ணையார் தானுங்கோ என்று வெறும் முகப்புத்தக கணக்கை மட்டும் வைத்துக்கொண்டு பெருமைப்படுவது போல் தான் உள்ளது. இன்னும் சற்றே வேடிக்கையான விடயம் என்னவெனில், இதே பெண்கள் நான் பீட்சா சாப்பிட்டேன் என்று ஒரு வரி எழுதினால் போதும், நம்முடைய பசங்க எனக்கு இல்லையா என கேட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கருத்து பகிர்வுகள். இது நாட்டுக்கு மிக முக்கியமான தகவலோ? பெண்களின் சில வேடிக்கையான வால் ஸ்டேட்டஸ் இங்கே. பிரியா, நான் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன். தேவி, தாரா மச்சா என் கூட பேச மாட்டேன் என்கிறா, யாராவது கேளுங்கோ. எத்தனை வேடிக்கையான வால் ஸ்டேட்டஸ்! இதற்கு எத்தனை கமெண்ட்டுகள், எத்தனை லைக்குகள்! என்ன ஒரு வேடிக்கை கூத்து இது! இங்கே பாருங்கள், உடல் ஊனமுற்ற இருவரின் காதல் படம். மனதால் ஊனமுற்ற எம்மில் பலர் இதற்கு எதுவும் சொல்லவே இல்லை. இதே நிலைமை இன்னும் தொடருமெனில் இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் பேப்பரில் வரப்போகின்றது. ஃபேஸ்புக் கமெண்ட் எதிரொலி, வாலிபருக்கு வெட்டுக்குத்து. லைக் ஏதும் விழாததால் வாலிபர் தற்கொலை. லேப்டாப்பால் அடித்து கீழே தள்ளியதில் காயம், மாணவர் கைது. கணவன் போட்டோவிற்கு மனைவி லைக் போடாததால் விவாகரத்து. தினமும் லைக் போட ஆள் தேவை, ஒரு லைக் பண்ணினால் ஒரு ரூபாய். அன்பார்ந்த ஃபேஸ்புக் சொந்தங்களே, இதில் எதை அதிகம் திறக்கிறீர்கள்? ஃபேஸ்புக்கா அல்லது நல்ல விஷயங்களை ஒவ்வொரு பக்கத்திலும் தரும் நன்னெறி நூல்களையா?
இந்த மாதிரி நியாயம் எல்லாம் உனக்கு அந்நியமா இருக்குல்ல, அதான்டா அண்ணா.
டேய் பாடு.
இந்த வீடியோவிற்கான பின்னணி குரல் மிஸ்டர் ஹார்ட்பீட் ஃப்ரம் கனடா, வீடியோ அமைப்பு மிஸ்டர் முகமது நாசிர் ஃப்ரம் சவுதி அரேபியா. இவர்களுடன் உங்கள் அனாமிகா ஃப்ரம் ஸ்ரீலங்கா.